கர்நாடகாவின் ஏழை மக்களின் வங்கிக் கணக்குகளில் பணத்தை போடுவோம் என்று நாங்கள் உங்களிடம் சொன்னோம். இன்று பல ஆயிரம் கோடி ரூபாய் உங்கள் வங்கிக் கணக்குகளில் நாங்கள் போட்டிருக்கிறோம். இந்த பணத்தை உங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்திற்காக முதலீடு செய்கிறீர்கள். எங்களுக்கு வேண்டியதெல்லாம் உங்கள் பணம் உங்கள் பாக்கெட்டுக்குள் திரும்பிச் செல்வதுதான். நாட்டின் மொத்த செல்வமும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் கைகளுக்குச் செல்ல வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. ஆனால் பணம் கர்நாடக மக்களின் பைகளுக்குச் செல்ல வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நாம் உங்கள் பாக்கெட்டில் பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும்போது அந்த பணம் சந்தைக்குச் செல்கிறது. மக்கள் தங்கள் கிராமங்களிலும் நகரங்களிலும் பணத்தை செலவிடுவதால் உற்பத்தி அதிகரிக்கிறது. இது கர்நாடகாவின் பொருளாதாரத்திற்கு பயனளிக்கிறது. இந்த பணம் ஒவ்வொரு கிராமத்துக்கும் செல்கிறது. பாஜக மாதிரியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு பணம் வழங்கப்படுகிறது. அவர்கள் பணத்தை இந்தியாவில் செலவழிப்பதில்லை. இல்லாமல் லண்டன், நியூயார்க் போன்ற வெளிநாடுகளில் சொத்துக்களை வாங்குகிறார்கள். இந்த பணம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நபர்களிடம் போய்ச் சேருகிறது.